Suraj Astro Track நேயர்களுக்கு Suraj Astro Track YouTube channel மற்றும் ஸ்கந்தகிருஷ்ண தாந்திரிகன் பூஜா ப்ராடக்ட் சார்பாக பணிவான வணக்கம். இருபத்தேழு நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் நட்சத்திரத்தை எப்படி ஆக்டிவேட் செய்கிறது, அது ஆக்சுவலாக உங்களுடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேட் செய்கிறது கிடையாது. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டு நாலு ஆறாவது நட்சத்திரத்தை எப்படி ஆக்டிவேட் செய்கிறது அப்படின்ற வீடியோஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மாம்பழம் நிறைய சாப்பிடணும். மாம்பழத்தை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். மாம்பழம் சாப்பிடும் பொழுது நீங்கள் உடம்பு சூடாயிடும், கட்டி வந்துடும் அப்படின்றத யோசிக்கக்கூடாது. மாம்பழத்தை தோலுடன் சாப்பிடுவது உங்களுக்கு உடலுக்கு நல்லது. தோலில் வந்து தோற்பு சுவை இருக்கும், மாம்பழத்தில் வந்து புளிப்பு, இனிப்பு, இந்த மூன்று நான்கு சுவைகள் வந்து கலந்துருக்கும். இது எல்லாத்தையும் மொத்தமாக நீங்கள் வந்து சுவைச்சு சாப்பிட்ணும். அது உடலுக்கும் நல்லது. குறியீடு ரீதியாக மாம்பழம் வந்து உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியது. சீசன் டைமில் நல்ல மாம்பழமாக வாங்கி சாப்பிடுங்க. குபேரர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். குபேரர் எப்படி சார் கும்பிட்றது அப்படின்னா, குபேரர் கோயில் போய் கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. குபேர தீபம் அப்படின்னு சொல்லி பூஜா ஸ்டோரில் விற்கும். எங்களுடைய ஸ்கந்தகிருஷ்ணா தாந்திரிகன் பூஜா ப்ராடக்ட்ஸ்லையும் குபேர தீபம் இருக்குது. நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்திக்கலாம். குபேர தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பு. மாயிலை தோரணம் உங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கணும். பிளாஸ்டிக்லலாம் போடாமல் ஒரிஜினல் மாயிலையில் எடுத்து தோரணம் செய்து அது காய காய மாற்றிக்கிட்டே வாங்க. நீங்கள் நுழையக்கூடிய அந்த நுழைவாயில், வீட்டினுடைய மெயின் நுழைவாயிலில் கண்டிப்பாக மாயிலை தோரணம் எப்பவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கௌரவம் அப்படின்னு ஒரு பழைய படம் இருக்குது, சிவாஜி நடித்தது. அந்த படத்தை ரெகுலராக பாருங்கள், சரிங்களா? அதே போல் வடகம் சமையலில் யூஸ் பண்ணுங்கள். இந்த பிராமின்ஸ்லாம் வந்து நிறைய வடகம், மயிலாப்பூர் சைட்லாம் போனீங்கன்னா நிறைய வடகம் வந்து கடைகளில் கிடைக்கும். வெஸ்ட் மாம்பலத்துக்கு போனீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். வடகம் வந்து உங்களுடைய சமையல் குழம்புல வந்து நீங்கள் போட்டு செய்கிறது சிறப்பு. கடல் நீரில் நீங்கள் குளிக்க வேண்டும். மாதத்துக்கு ஒரு முறையாவது, இல்லை ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களுக்கு பக்கத்தில் எங்கே கடல் இருக்கோ அங்கே போய் கடலில் நீராடி வருவது சிறப்பு. கப்பல் பயணம் முடியல அப்படின்னா படகு சவாரி, அந்த மாதிரி சின்ன சின்ன படகு சவாரிகள் செய்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். செங்கோட்டை நம்ம டெல்லியில் இருக்கு இல்லையா, அந்த செங்கோட்டை தென்காசி பக்கத்தில் இருக்க செ செங்கோட்டை கிடையாது. டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டையுடைய ஃபோட்டோவை வந்து நீங்கள் வால்பேப்பராவோ ஸ்க்ரீன் சேவராவோ இல்லை உங்கள் டிபியாவோ நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ரெகுலராக ஏதாவது வீடியோஸ் பார்க்குறது அப்படின்னாலும் நீங்கள் பார்க்கலாம். கிரிக்கெட் பேட்டு குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கிஃப்டாக வாங்கி கொடுங்க. கிரிக்கெட் பேட் இருக்கு இல்லையா, கிரிக்கெட் மட்டை, அதை வந்து நீங்கள் கிஃப்டாக வாங்கி கொடுங்க. உண்டியலில் பணம் வந்து சேர்க்கிறது சிறப்பு. சில்வர் உண்டியல், மண் உண்டியல் எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் உண்டியலில் பணம் சேர்க்கணும்.
சவர தொழிலாளி, இந்த முடி திருத்தக்கூடிய தொழிலாளி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கத்திரிக்கோல், ப்ரஷ்ஷு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம். அதே போல் வந்து அவங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். எப்போவுமே நீங்கள் சின்னதாக தாடி மீசை வைத்துக்கொள்வது சிறப்பு. ஃபுல் ஷேவ் பண்ணாமல் தாடி கொஞ்சமாக இருக்கிற மாதிரி ட்ரிம் பண்ணிக்கோங்க, அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர வர உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் குவியும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.